தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல ஊர்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. நெல்லை மாவட்டம் அம்பை மற்றும் கல்லிடைக்குறிச்சி, வீரவநல்லூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதனால் வெயில் தாக்கம் குறைந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். விருதுநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. ஒரு மணி நேரம் பெய்த கனமழையால் சாலைகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. குற்றாலம், இலஞ்சி, செங்கோட்டை, புளியரை உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை பெய்ததால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல ஊர்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. சிக்கரசம்பாளையம், புதுவடவள்ளி, பண்ணாரி, பவானிசாகர், தொண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் மழை பெய்ததால் வறட்சி நீங்கும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பேராவூரணி நீலகண்டபுரம் செல்லும் ரயில்வே பாலத்தின் கீழ் பகுதியில் மழை நீர் தேங்கியது. அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். கரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. வெங்கமேடு, வெண்ணமலை, தாந்தோணிமலை, காந்திகிராமம், மண்மங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் வெயில் தாக்கம் குறைந்து இதமான தட்ப வெப்பம் நிலவியது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. கண்டியூர், தில்லைஸ்தானம் உள்ளிட்ட பல பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பல ஊர்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. மணக்காட்டூர், செந்துறை, சிறுகுடி, கோட்டையூர், சமுத்திராப்பட்டி, பரளி, லிங்கவாடி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் நத்தம் புறநகர் பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் பலத்த மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் சாலைகளில் குளம் போல் மழை நீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. பெரியகுளத்தை சுற்றியுள்ள லட்சுமிபுரம், கள்ளிப்பட்டி, கைலாசப்பட்டி, வைகை அணை, ஜெயமங்கலம், வடபுதுப்பட்டி, மதுராபுரி, தேவநாதப்பட்டி, கெங்குவார்பட்டி, மஞ்சளார் அணை பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கனமழை பெய்தது. சுற்றுவட்டாரத்தில் உள்ள பாளையம்பட்டி, ஆத்திப்பட்டி, சிம்பட்டி, கஞ்சநாயக்கன்பட்டி, பந்தகுடி போன்ற பகுதிகளில் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இதனால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் பெய்த கனமழையால் ரயில்வே தரைப்பாலத்தில் தேங்கிய வெள்ளத்தில் அரசு பேருந்து சிக்கிக் கொண்டதால் பரபரப்பு நிலவியது. நாகர்கோயிலிருந்து திருச்செந்தூருக்கு சுமார் 65 பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்து வள்ளியூர் அடுத்த ரயில்வே தரைப்பாலத்தை கடக்க முயன்றபோது அதில் தேங்கிய வெள்ள நீரில் சிக்கிக் கொண்டது. தகவலின் பேரில் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் பேருந்திலிருந்த பயணிகளை பத்திரமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து வள்ளியூர் திருச்செந்தூர் சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றி தெற்கு வள்ளியூர் பாதையாக வாகனங்கள் மாற்று வழியில் திருப்பி விடப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் அப்பகுதியிலிருந்த தரைப்பாலத்தை மூழ்கடித்து வெள்ளம் ஆர்ப்பரித்து சென்றது. கடம்பூர் மலைப்பகுதியில் உள்ள குறும்பூர், அருகியம், குன்றி உள்ளிட்ட மலை கிராமங்களில் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக வனப்பகுதியில் உள்ள ஓடைகள் மற்றும் தரைப்பாலத்தை மூழ்கடித்து வெள்ளம் சென்றது. இந்நிலையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நீரோடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மலை கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் வரும் 19ஆம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தென்காசி, தேனி, நீலகிரி, கோவை உள்ளிட்ட 26 மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஆணையர் அவசரமாக கடிதம் எழுதியுள்ளார். அதில் கனமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகத்தின் அனைத்து துறைகளும் முழுவீச்சில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழையின் போது ஏதாவது எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்பட்டால் மாவட்ட ஆட்சியர்கள் உடனடியாக பேரிடர் மேலாண்மை துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்றும் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.